Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, சூப்பரான ஒரு வீடியோ தான் உங்களை நான் இப்போ பார்க்குறேன். நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலை வந்து பிரேக் பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியும் எங்கள் வீட்டில் எடுத்துகிட்ருக்காங்க. நான் வந்து டயட்டில் இருக்கேன் அப்படிங்கிறது ஊரறிஞ்ச ரகசியம், சரிங்களா? என்ன அதை பிரேக் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க தெரியுமா? இங்கே பாருங்கள், டப்பா டப்பாவாக ஸ்நாக்ஸு. முதல்ல தட்டை, அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல அந்த முறுக்கு, இது வந்து பிஸ்கெட் டப்பா, இது வந்து ஓம்படி டப்பாவில் கொட்டினது போக மீதியாம் கவரில் நீ காலி பண்ணிடு அப்படின்ட்டு பர்ஃபி, வேர்க்கடலை, இது வேணால் கொஞ்சம் சாப்பிட்லாம். ஆனாலும் என் முன்னாடி வெறுப்பேற்றுறதுக்கு எனக்கு இந்த மிக்சரில் இருக்கக்கூடிய வேர்க்கடலை ரொம்ப பிடிக்குங்க. எப்போ மிக்சர் வாங்கிட்டு வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய வேர்க்கடலைலாம் நான் பொறுக்கி சாப்பிடுவேன். ஸோ இந்த வேர்க்கடலை. அடுத்தது இந்த காரச்சேவு பார்த்தீங்களா, பட்டர் காரச்சேவு சொல்லுவாங்க, மிளகு போட்டது அது. அதுக்கப்புறம் என்னோட ரொம்ப ஃபேவரட், இது வந்தாலே நான் ஒரு கிண்ணத்தில் தயிர் எடுத்து இதை போட்டுட்டு ஆனியன் கொஞ்சம் போட்டு சாப்பிடுவேன். இது கெலாக்ஸ் அவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன். இது எல்லாத்தையும் ஏன் வச்சுருக்காங்கன்னா, நான் என்னுடைய டயட் அப்படிங்கிறதுலேருந்து மீறி வெளியில் வந்து இதெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்நாக்ஸ் பைத்தியம் இல்லைங்களா? அது இல்லாமல் இது பணியாரம், வீட்டில் பணியாரம், அதுக்கு வந்து கார சட்னி பார்சலுக்கு அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். அது அப்படியே இருக்குது. அதையாவது நான் சாப்பிடுவேன்னு பார்த்தாங்க, அதையும் நான் சாப்பிடலை. சாதம் கொஞ்சோண்டு தான் இருந்தது. சாதம் நைட்டில் அவ்வளோ போகாது எங்கள் வீட்டில், அது அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் ரெடியாக இருக்குது ஆர்டருக்காக. இட்லியும் வார்த்து வச்சுட்டேன். ஏன்னா திடீர்னு இட்லி உப்புமா இல்லை பொடி இட்லி வந்தால் ஓரளவுக்கு ஆறி இருக்கணுன்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாவு ஃப்ரெஷ் மாவு, என்ன செய்ய போகிறேன்றதை வாங்க சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் வந்து ஒரு ஒம்பது மணி இருக்கும். நான் வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் ஏற்கனவே வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம தான் அதுக்கு வந்து முயற்சி எடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ முயற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான டயத்தை நம்ம ஒதுக்கணும். இப்போ நான் வந்து நடந்துட்டுருக்கேன். பெரிய ரோடெல்லாம் இல்லை. என் வீட்டு வாசலும் ராதிகா வீட்டு வாசல்ல தான் நான் இப்போ நடந்துட்டுருக்கேன். அது கூட ரோடு வந்து எங்களுக்கு இன்னும் போடலை. பட் நமக்கு வாக்கிங் போகணும், சரிங்களா? ஸோ எத்தனை ஃபீட் வந்து கணக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஃபீட் கணக்கில் தான் நான் நடந்து போயிட்டுருக்கேன். என்னுடைய கவுண்டிங் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி. ஆமாங்க, தௌசண்ட் ஃபீட் எனக்கு வந்து கிட்டத்தட்ட நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் வந்து நடக்கிறேன். பதினஞ்சு நிமிஷத்தில் தௌசண்ட் ஃபீட்ஸ் வந்து நான் நடக்கணுன்றது தான் என்னோடய டார்கெட். நான் வந்து நடக்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நான் வந்து இந்த இப்படி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. So இந்த லென்த்தை வந்து நான் டுவெண்ட்டி ஃபீட்டில் வந்து வாக் பண்ணி முடிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஹண்ட்ரட் ஃபஸ்ட்டு முடிப்பேன். அந்த மாதிரி hundred two hundred three hundred four ஹண்ட்ரட்னு நான் கவுண்ட் பண்ணிகிட்டே போவேன். அப்போ எனக்கு டயர்டு தெரியாது. ஸோ ஒன் டூ த்ரீன்னு நான் வந்து ஃபீட் கவுண்ட் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் வந்தோடனே ஒரு ஒரு ஃபிங்கரை விட்டுப்பேன். ஓகே, ஒன் டைம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி திரும்ப ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணி அகைன் ஹண்ட்ரட் வந்தோடனே செகண்ட் ஃபிங்கர்ஸ், லைக் கோயில் நம்ம பிரகாரம் சுற்றுவோம் தெரியுமா, அந்த மாதிரி. ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது எனக்கு வந்து இந்த லென்த் வந்து எனக்கு தௌசண்ட் ஃபீட் எனக்கு கணக்கு வரும். இருங்க நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து ஸோ அந்த டவுன் வரைக்கும் பார்த்தீங்களா பார்த்தீங்களா இங்கேருந்து அந்த டவுன் வரைக்கும் நான் நடப்பேன். ஸோ வாங்க என்னோடய கவுண்டிங் நான் உங்களுக்கு one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. யார் வந்து என்ன சொன்னாலும் நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம், அதை நம்ம செய்யணும். நான் அந்த பாலிசி தான். ஸோ செஞ்சு முடித்த பிறகு எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை, நம்மளால் முடியும் அப்படின்ட்டு. டெய்லி கண்ணாடி பார்ப்பீங்க இல்லையா? கண்ணாடி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரு முதல்ல வந்து டயட்டா நீயா அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னா நான் ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடுவேன், ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடுவேன், டீ காஃபி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. குறைஞ்சபட்சம் நான் வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து ஆறு காஃபியாவது சாப்பிடுவேன். டீ காஃபி மேக்ஸிமம் காஃபி வந்து ஃபோர் டைம்ஸ் குடிச்சிருவேன், டீ ஸ்கூலில் டூ டைம்ஸ் குடிச்சிருவேன். ஸோ ஆறு தடவையாவது நான் வந்து குடிப்பேன். அதே மாதிரி எனக்கு ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் பிடிக்காது, நான் அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டேன். ஈவன் ரைஸும் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு அப்பளம் இதெல்லாம் தான் பிடிக்கும். அப்போது நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே யாருமே நம்பலை. என்ன டயட்டில் இருக்கியா நீயா? டயட்டில் இருக்குதான் என்னெல்லாம் பண்ணணும் தெரியுமா? உனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நீ சாப்பிட்ணும், உனக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீ நிறுத்தணும்னாங்க. பண்ணிடலாம் என்ன இப்போது? So I started. அப்போது ஒரு பத்து பத்து நாள் கழித்து நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், ஆமாம் இல்லை நம்ம விட்டுருக்கோம்ல அப்படின்னு. அதுவே நமக்கு வந்து பூஸ்டப் ஆகும். நம்ப மாட்டீங்க, நீயா விட்டுட்டியா? ஆமாம். ஸோ நம்மளை நாமளே வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக சேரப் பண்ணிக்கணும். அப்படித்தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நான் அப்படி தான் நாங்கள் என்னையே சொல்லிக்கிட்டேன். ஸோ பால் குடிக்கிறது இல்லை, அப்புறம் வந்து தர்பூஸ் சாப்பிட்றேன், பப்பாயா சாப்பிட்றேன், பனானா சாப்பிட்றேன். பனானா பிடிக்காது, பனானா சாப்பிட்றேன், வாழைப்பழம், அப்புறம் வெள்ளரிக்காய் சாப்பிட்றேன். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளை நாமளே பூஸ்டப் பண்ணிக்கிட்டால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்த ஆரம்பித்தாலும் யாரும் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து கவுண்டிங்கை மிஸ் பண்ணிட்டேன். கவுண்டிங் வந்து எத்தனாவது கவுண்டிங் போகிறேன்னு தெரியல. பட்டு மோர் தென் இருங்க, ஒரு வண்டி பாஸ் ஆகுது. Some delivery person food delivery பண்ணிட்டு போகிறாங்க. நமக்கு இன்னும் எதுவும் ஆர்டர் வரல, அதை சொல்ல மறந்துட்டேனே. க்ளவுட் கிச்சன் வந்து ஆனில் தான் இருக்குது ஜொமேட்டோவில். நமக்கு எதுவும் ஆர்டர் வரல. நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். சாம்பார் இட்லி மட்டும் ஒரு அஞ்சு இட்லி போட்டு வச்சுருக்கேன். பொடி இட்லி இல்லை இட்லி உப்புமா ஏதாவது கேட்டாங்கன்னா உடனே போடுறதுக்கு. மற்றபடி வந்து ஆர்டர் வந்தால் போய் செஞ்சுக்கலாம். பக்கத்தில் தானே கிச்சன், இங்கேருந்து குரல் கொடுத்தாலே தெரிஞ்சிடும். ஸோ ரோடு எப்போ கிளியர் ஆகும், நம்ம எப்போ வந்து ஃபுல் ரோட்லேயும் நம்ம சிமெண்ட் ரோடு போட்ட உடனே இந்த எண்டு வரைக்கும் போயிட்டு வந்தாலே எனக்கு வந்து டைம் வந்து இதுவாகும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் வாக்கிங் வரும். இங்கே கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது, அதனால் மூச்சு வாங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். என் கடம்பாடி கோயிலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து லைக் பண்ணுங்கள். அப்புறம் பைரவர் எட்டி பார்க்குறாரு. ஹாய் போ போயிடுச்சு, ஹாய் போ அப்படின்னோடனே பைரவ போயிடுச்சு. எங்கள் ஹிதியா இன்னும் வரல, வந்தாங்கன்னா பாத்தி நானும் வரேன் கூட, வாக்கிங் வரேன் வாக்கிங் அப்படின்னு வந்துடுவாங்க. ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பத்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் எங்கள் பத்தூஸ் கிச்சன் அவைலபிள் காமிச்சதுன்னா சொமோட்டோவில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, bye, good night.